அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் காத்திருப்போர் அறை திறக்கப்படுமா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அரசு மருத்துவமனை மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மருத்துவமனை பேரறிஞர் அண்ணா பெயரில் செயல்பட்டு வருகிறது. அறந்தாங்கி நகர மக்கள் மட்டுமின்றி அறந்தாங்கி நகரை சுற்றியுள்ள ஆவுடையார் கோவில், மணமேல்குடி, கீரமங்கலம், கொத்தமங்கலம் போன்ற பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த மருத்துவமனைக்கு வந்து வைத்தியம் பார்த்து வருகிறார்கள். ஆகையால் நாள் ஒன்றுக்கு இங்கு வரும் நோயாளிகள் பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளை உள் நோயாளிகளாக இருந்து பெற்று வருகின்றனர். இந்த நோயாளிகளை கவனித்து வரும் அவர்களது உதவியாளர்கள் மற்றும் உறவினர்கள், பார்வையாளர்கள் ஆகியோர் அதிகம் வருவதால் அவர்கள் மருத்துவமனையில் மரத்தடி நிழல்களில் இருந்து வந்தனர். இதுகுறித்து நாம் பல்வேறு முறை சுட்டிக்காட்டியதன் விளைவாக அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் காத்திருப்போர் கட்டிடமானது ரூபாய் 65 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு 3 மாத காலம் ஆகின்றது. ஆனால் இக்கட்டிடமானது இன்று வரை திறக்கப்படாமல் பூட்டியே உள்ளது. இக்கட்டிடத்தை உடனடியாக திறந்து வைத்தால் இம்மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வருகின்ற நோயாளிகளின் உதவியாளர்கள் மற்றும் உறவினர்கள் இங்கு தங்குவதற்கு வசதியாக இருக்கும். எனவே இது குறித்து சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் உடனடியாக கட்டிடத்தை பார்வையிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க வேண்டும் என பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்றனர்.